வணக்கம். தமிழ்நாட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளில் முன்னிலையில் இருந்து வருகிறது. இது நூறு விழுக்காடு வெற்றி என்று கூறலாம். இது போன்ற வெற்றியை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திமுக கண்டது. அப்போது கலைஞர் தலைமையில் அமைந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. இப்போது கலைஞர் மகன் ஸ்டாலின் தலைமையில் அதே போன்றதொரு வரலாறு திரும்பும் நிலையில் உள்ளது. இந்த வெற்றிக்கு காரணமும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெற்றிக்கும் காரணமாக அமைந்தது கூட்டணிதான். திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், தமிழர் வாழ்வுரிமை கட்சி என அத்தனை கட்சிகளும் தமிழகம் முழுவதும் ஓரளவுக்கு வாக்குகளை வைத்திருக்கும் கட்சிகள். இந்த வாக்குகள் எல்லாம் ஒன்று சேரும்போது அது பெரிய வெற்றியாகத்தான் இருக்கும் என்பது யதார்த்தமான உண்மை. இரண்டாயிரத்தி நாலில் திமுக கூட்டணியில் பாமக இருந்தது. இப்போது அக்கட்சி அங்கு இல்லை. பாமகவை தவிர்த்துவிட்டு மற்ற கட்சிகள் அனைத்தும் திமுகவோடு இப்போது கூட்டணியில் உள்ளன. எனவே இந்த வெற்றி சாத்தியமானதில் வியப்பேதும் இல்லை. நேற்று கலைஞரின் பிறந்த நாளை தொடர்ந்து இன்று கலைஞருக்கு பிறந்தநாள் பரிசாக அவருடைய மகன் இந்த வெற்றியை அளித்து மகிழலாம். தந்தைக்கு சளைத்தவர் தனையன் அல்ல என்பதை தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் மெய்ப்பித்துள்ளார். தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள். அதுபோல தந்தையின் சாதனையை ஸ்டாலின் சமன் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட வெற்றிக்கு பிறகு திமுக இரண்டாயிரத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்த நிலையில் அப்போது விஜயகாந்த் தேமுதிக ஆரம்பித்த காரணத்தால் திமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெறாமல் போனது. வெறும் தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளை கைப்பற்றிய திமுக பாமக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவோடு ஐந்தாண்டுகளை சாதுரியமாக நிறைவு செய்தார் கலைஞர். அப்போதுதான் ஜெயலலிதா திமுக அரசை மைனாரிட்டி அரசு என்று கேலி பேசினார். இதை ஏன் இங்கு சுட்டி காட்டுகிறோம் என்றால், இந்த நாற்பது தொகுதிகளை மனத்தில் வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மீண்டும் எளிதாக வென்றுவிட முடியாது என்பதை பார்வையாளர்களின் கவனத்துக்கு கொண்டு வர வைத்தான். மேலும் ரஜினிகாந்துக்கு எந்த மவுசும் கிடையாது என்பதும், ரஜினி வாய்ஸ் கொடுத்து எந்த அணியும் வெற்றி பெற்று விடாது என்ற மாய தோற்றமும் அந்த தேர்தலில் உடைந்து போனது. காரணம், அப்போது பாபா பட பிரச்சனையால் பாமகவுக்கும் ரஜினிக்கும் நேரடி மோதல் ஏற்பட்டிருந்தது. அது திமுக கூட்டணிக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. திமுக சார்பில் ரஜினிக்கு தூது அனுப்பி அறிக்கை வெளியிடும் போது திமுகவுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு அறிக்கை வெளியிடும்படி கேட்டுக்கொண்டது.
அப்போது ரஜினி ஒரு வித்தியாசமான அறிக்கையை வெளியிட்டார். திமுக கூட்டணியில் போட்டியிடும் பாமகவுக்கு மட்டும் வாக்களிக்க வேண்டாம், மற்ற எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள் என்று அறிக்கை வெளியிட்டார் ரஜினிகாந்த். ஆனால் நடந்ததோ வேறு. அந்த தேர்தலில் பாமக போட்டியிட்ட ஆறு தொகுதிகளிலும் பாமக கைப்பற்றி ரஜினிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு என்று ஒன்று எதுவும் இல்லை என்பதை மெய்ப்பித்து காட்டியது. இரண்டாயிரத்தி நான்கில் தமிழ்நாட்டு மக்கள் பெரிதாக மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த நாற்பது தொகுதிகளின் வெற்றியை வைத்து தமிழ்நாட்டுக்கு பெரிய திட்டங்கள் கொண்டு வருவார்கள், தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படும் என்றெல்லாம் மக்கள் நம்பினார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடியே பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. மாறாக தமிழர்களின் கனவு என்று இருந்த தமிழீழத்தை இல்லாமல் ஆக்கி அரை நாள் உண்ணாவிரத நாடகம் நடத்தி தமிழ் மக்கள் லட்சக்கணக்கில் மாண்டு போகவே அந்த வெற்றி பயன்படுத்தப்பட்டது. இத்தனைக்கும் திமுகவின் தயவில்தான் காங்கிரஸ் தலைமையில் மன்மோகன் சிங் ஆண்டு கொண்டு வந்தார். திமுக ஆதரவை விலக்கியிருந்தால் நிச்சயம் காங்கிரஸ் அரசு கவிழ்ந்திருக்கும், ஈழத்தமிழர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். ஆனால் அப்படியெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்த கலைஞர் ஈழத்தமிழர்களை சாகடித்து தமது கட்சிக்காரர்களின் செல்வ வளங்களை உயர்த்தி கொண்டதுதான் இரண்டாயிரத்தி நாலில் திமுக கூட்டணி வென்றதனால் ஏற்பட்ட சாதனை. அது போன்றதொரு துயரங்கள் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு வரக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணமாக உள்ளது. இந்த காணொலியை பதிவேற்றம் செய்யும் ஐந்து மணி நிலவரப்படி திமுக நாற்பது இடங்களை கைப்பற்றும் நிலையில் உள்ளது. கடைசி நேரத்தில் ஒன்றிரண்டு மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுமா என்பது இன்று இரவுக்குள் தெரிந்துவிடும்.